அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு மொழியிலும் இறைவனையும் இறைவனுடைய அருளை பெறுவதற்கு மட்டும்தான் ஒவ்வொரு மொழியும் உறுதுணையாக இருந்தது. ஆனால் நமது தாய்மொழியான தமிழ் மொழி மட்டும்தான் இறைவனுடைய அருளை பெறுவதோடு மட்டுமன்றி இறைவனாக எப்படி மாறலாம், இறைவனாக இரண்டரை எப்படி கலக்கலாம் என்று போதித்து அதன்படி நிரூபணம் செய்த அருளாளர்கள் நமது மொழியில் இருக்கிறார்கள் என்பது பெருமைக்குரியது. அந்த வரிசையில் மாணிக்க வாசகர், பட்டினத்து அடிகள் சுவாமிகள், வடலூர் வள்ளல் பெருமானார் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமிதம் கொள்கின்றேன். அத்தோடு மட்டுமல்லாமல் உலகப்புகழ் வான்புகழ் வள்ளுவ பெருந்தகை பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று தமிழனுடைய மறை, தமிழனுடைய மொழி உலக உயிர்கள் அனைத்துக்குமான பொதுவான ஒரு மறையாக பெருமையாக வாழ்ந்து வருகிறது. அதை நாம் பேணி பாதுகாத்து இந்த தமிழ் புத்தாண்டை சிறப்பாக கொண்டாடுவோம். தமிழருக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் தான் தமிழ் புத்தாண்டு. எல்லா நாளும் தமிழ் புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.